ஏலத்திற்கு சென்ற வீடு மீண்டும் மீண்டும் ஏலத்திற்கு செல்வதற்கு காரணம் என்ன சார்?
ஒரு சொத்து ஏலத்துக்கு போயிடுச்சு அப்படின்னாவே அந்த சொத்து ஒரு வாட்டி இல்லை 10 வாட்டி திரும்பவும் அந்த சொத்து ஏலத்துக்கு போகும். அதுக்கு முதல் காரணம், என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சொத்து ஒன்று இருக்குது. அந்த சொத்தை வந்து நடத்திட்டு இருக்கிறவர் ஒரு தனியார் பேங்க்கில் வந்து வச்சிருக்காரு. அவங்களால தொடர்ந்து இஎம்ஐ கட்ட முடியல. நடுவில் இந்த கொரோனா காலகட்டங்களில் தொழில் சரியாக நடக்காதனால அவங்க பேங்க் வந்து அதை வந்து சீல் வைத்து ஏலம் விட்டு ஒருத்தர் எடுக்கிறார். அதில் ஒரு 3 வீடு வாடகைக்கு இருக்குது. அந்த ஏலம் எடுத்த அப்புறம் அந்த வீட்டில் குடியிருக்காரு. அந்த 2 வீட்டு வாடகை வாங்கி இஎம்ஐ கட்டிகிட்டே வராரு. ஒரு ஸ்டேஜில் இந்த வீட்டு குடி வந்ததுக்கப்புறம் அவருடைய தொழில் ட்ராப் ஆகி அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி அவராலையும் இஎம்ஐ கட்ட முடியல. ஸோ அவரும் என்ன பண்ணுறாரு, பேங்க்கிட்டே கொடுத்துட்டு வெளியே போயிடுறாரு. மூணாவதாக ஒருத்தர் வராரு. 3 வீட்டையுமே வாடகைக்கு விட்டுட்டு அவர் வேறொரு வீட்டில் குடியிருக்கிறார். இப்போ மூணாவதாக எடுத்த நபராலையும் தொடர்ச்சியாக இஎம்ஐ கட்ட முடியாதனால அந்த பேங்க்காரங்க வந்து மீண்டும் அந்த வீட்டில் ஏலத்துக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இது ஏன் நடக்குது அப்படின்னா, நீங்கள் இங்கே ஒரு விஷயம் ஒற்றுமையை புரிஞ்சுக்கிடணும். நீங்கள் ஒரு தவறான சொத்தை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் குடியிருக்கிற வீடும் ஒரு தவறான வீடு. நீங்கள் என்ன மாதிரி குடியிருக்கிற வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு வீட்டை தான் நீங்கள் போய் வாங்குவீங்க. ஒரு ஏலத்துக்கு போகிற சொத்து அளவுக்கு ஒரு தவறான வீட்டில் குடியிருக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான வீட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, அந்த மாதிரியான சொத்துக்களை தான் நீங்கள் வாங்குவீங்க. ஸோ இதைத்தான் நாங்கள் வந்து இனம் இனத்தோடு சேருது அப்படின்னு சொல்லுவோம். ஏலம் போன சொத்தை எடுக்கிறார் அப்படின்னா அவர் குடியிருக்கிற வீடும் தவறு. அப்போ என்ன இது 1+1 வேல்யூ ஆர்டர்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஒன்றா சேர்ந்து அவங்கள மேலும் ஸ்லோ டவுன் ஆக்கி அவங்கள மேலும் மேலும் லாஸ் ஆகுது. இது மறுபடியும் மறுபடியும் இதே நிகழ்வு தான் நடக்கும். ஏலத்துக்கு போக போகிறது திருப்பி ஒருத்தர் நாளாத ஒருத்தர் வந்தாலும் அவருக்கு மேபி அது நடக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இன்னும் கூட ஒரு உதாரணம் சொல்லலாம். காரைக்குடி சேர்ந்த ஒரு நண்பர் வந்து மலேசியாவில் போய் வீடு வாங்கியிருக்காரு. என்னோட வீடியோ பார்த்துட்டு என்னுடைய காரைக்குடி வீட்டில் ஈசானியத்தில் படி இருக்குது சார், நான் வாங்கின மலேசியா வீட்டில் ஈசானியத்தில் படி இருக்குது சார், இது எப்படி பாசிபிள் அப்படின்ற கேட்ட நிகழ்வெல்லாம் நம்ம நிறைய கேஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஏலம் போன சொத்தை எடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. மீண்டும் மீண்டும் உங்களை ஏழை ஆக்கிறதுக்கும் மீண்டும் அது ஏலத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
100% வாஸ்துப்படி வீடு கட்ட முடியுமா? அப்படி ஏதாவது 100% வாஸ்துப்படி வீடு அமைத்து கொடுத்துள்ளீர்களா?
100% வாஸ்துப்படி வீடு என்னால் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த வாஸ்து நிபுணராலையும் கொடுக்க முடியாது. ஸோ நானே கூட இருந்து ஒருத்தருக்கு வாஸ்து பார்த்து வீடு கட்டி கொடுத்தாலும் ஒரு 70% தான் வாஸ்துப்படி வீடு கட்ட முடியும். 100%மோ 80%மோ 90%மோ கட்ட முடியாது. ஸோ ஏன் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே வந்து கழிவறை, பூஜை அறை, குளியலறை, மாடிப்படி இந்த விஷயங்கள்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு 30% வாஸ்து தவறு இயல்பாகவே வந்துடும். இதை தவிர்த்துட்டு இன்றைக்கி நம்ம வீடு கட்ட முடியுமான்னு கேட்டால் அதற்கு வாய்ப்பு இல்லை. ஃபீல்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரே ஒரு வீடை மட்டும் 100% வாஸ்துப்படி வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணோம். அதை கட்டவும் செய்தோம். அந்த வீடை வந்து நான் ஷூட் பண்ணி என்னோடய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். 2 முறை அந்த வீடை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தால் போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஆனாலும் மக்கள் 100% எனக்கு வாஸ்துப்படி வீடு வேணும்னு கேட்பாங்க. சைட்டுக்கு போய் நம்ம பிளான் கொடுக்க ஆரம்பித்த போது இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே டாய்லெட் வரக்கூடாது, பூஜா வரக்கூடாது, பாத் வரக்கூடாது, மாடிப்படி வரக்கூடாதுன்னு சொன்னோன்னே, சார் இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம், இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் வச்சு தான் எனக்கு பிளான் வேணும், பட் அதுலேயும் 100% வேணும்னு கேட்குறதும் உண்டு. ஸோ நான் மட்டும் இல்லை, நான் திருப்பி சொல்கிறேன், அப்படி யாராவது உங்களுக்கு 100% பிளான் தராங்க அப்படின்னா அது ஒரு முற்றிலும் ஒரு தவறான அணுகுமுறை. அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. ஸோ மக்களை ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க.